அது சுவரெல்லாம் உடைஞ்சி விழுகிற நிலைமையில இருக்குது.
ஆ ஆ
மூவாயிரத்து அஞ்சூறுரூவா வேணும் இந்த மெடிக்கல் செக் பண்ணி கொடுக்க. அதுகளே ஒன்று நான் இன்னும் செக் பண்ணவே.
ஆ ஓகே.
இப்போ ஒரு மூன்று கிழமைக்கு முன்னுக்கையா மூன்று நாலு நாள் நாங்கள் சாப்பாடே இல்லாமல் அந்த
காலமை சமைக்க என்ன மாதிரி
காசு இல்லை நடை, மதியத்துக்கே ஒன்றுமே இல்லை.
மதியத்துக்கு ஒரு ரூபாவுமே இல்லையே. இல்லை இல்லை ஏதாச்சும் செய் செய்கிற நீங்களா?
நான் இதில் கடை செஞ்சேன் நான் அண்ணா, அந்த ஒரு அதில் கடை சின்ன ச கடை ஒன்று செஞ்சேண்ணா.
எதுலையாக்கா?
அதில் போதிய போதிய அளவு சாமான் இல்லை.
ஆ உங்களை அந்த சைட்டு ஆ சைட்டில் இருக்குதாங்களே கடை ஒன்று இருக்குது.
ஓ அங்கால கடை தான் திறந்துருந்தேன்.
அதுக்கு அமௌண்ட் எவ்வளோ வேணும்? என்ன எவ்வளோ வேணுமாக்கா அதுக்கு?
ஓ காசு அது எப்படியும் ரெண்டு லட்சம் ரூபா
கடை கொடுக்க
அழுவாங்க. தேதனியாக
அழுவாங்க, பிஸ்கெட் கேட்டு அழுவாங்க. ஒன்றும் இல்லை, தேத்தண்ணி ஊற்றி குடிச்சிட்டு பேசாமல் இருப்போம். திரும்ப அவர் பின்னரம் வந்த பிறகு எதுவும் கொண்டு வந்து அதை அவர் வந்து வேலை காசு கொடுக்கலாட்டி தேத்தண்ணியை குடிச்சிட்டு படுத்துருவோம்.
கொடுக்காட்டி என்ன மாதிரி எத்தனை நாள் அப்படி தேத்தனி குடிச்சிட்டு இருக்கிற நீங்களா? அப்படி சாப்பிடாம எல்லாம் இருக்கிற நீங்களா?
இருக்கிறோம். அது பிள்ளைகளுக்கும் பழகிட்டு
பழைய பழைய அப்படி பழகி போட்டு
வடை கொண்டாடுறீங்க.
பேசாம நான் மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு தான் நினச்சேன், எனக்கு இப்படி ஒரு நிலைமை வரும்னு நினைக்கல.
சரிங்களா? அப்படி நிலைமை வேறு மாட்டோம் உங்களுக்கு. இப்போ நல்ல சாப்பாடு சாப்பிட்டு எத்தனை நாளாக்கா நீங்களெல்லாம்?
நக்கியே இல்லை.
நாங்கள் இறைச்சி மீன் சாப்பிட்டோன்னா ஞாபகம் இல்லை உண்மையாலுமே.
என்ன உண்மையாவா?
இது உண்மையாலுமே
என்ன இறைச்சி மீனுவலா?
கடை மாதிரி மீன் வாங்குறது
சம்பள பிணைஞ்சி சாப்பிட்டு சோறாக்கி சம்பள பிணைஞ்சி சாப்பிட்டு இருப்போம்.
போகிற போகிற இப்போ கடைசியாக வந்து இறைச்சியல் மீனுவல் சாப்பிட்டேன்டா
தீபாவளிக்கு சாப்பிட்டோம் போல்.
இவ்வளோ வந்து கேள்விப்பட்டேன். இது வரைக்கும் நான் அடுத்த இல்லை இப்போ யாழ்ப்பாண பக்கம் பண்ணாலும் ஒரு சிலர் ரெண்டு பேர் தான் அப்படி அப்படியா கடையில் பார்ப்போமாக்கா? நார்மலாக அது கடை தான். இது முதல் வந்து கடையாக நடத்தினபடியாக கடையாக எப்படி தான் நார்மலாக இருக்கு. பயம் போல இருக்குல்ல, சரிஞ்சு கிரிஞ்செல்லாம் இருக்குன்னு எப்போ விழுதோ தெரியாமல் கிடக்கு.
பயம் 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 ஐயா பயம்.
இல்லை மற்றது இதை தான் கடையாக வச்சுருந்தீங்களா? சரி சரி. ஹாய் காயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தான். இன்றைய தினம் எங்கே வந்து நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா முதலே மாதிரி தான் என்னடா வவுனியா மாவட்டம் சிதம்பரபுரம் என்ற இடத்துக்கு வந்து நிற்கிறேன். உண்மைக்குமே நேற்றைய தினம் கூட ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம். அதாவது அந்த பிள்ளைன்ற வீடியோ, அதே சமயம் வந்து அந்த பார்சல் வீடியோவும் போட்டிருப்பாங்க, சாப்பாடு வந்து கொடுத்தது. இன்றைய தினம் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே அந்த வீடியோவில் வந்து கொஞ்சம் பேர் வந்தாங்க. வந்த இடத்துல ஒரு அக்கா வந்து சொல்லியிருந்தா, தம்பி நானுமே மூன்று பிள்ளைகளோட இருக்கிறேன், சரியான முறைக்கு வீடு கூட சரியான முறைக்கு சின்ன கொட்டில் வீடு தான், நீங்கள் மேலதிகமாக வந்து பார்க்கலாம் வந்து பார்க்கலாம், அது பெரியம்மாவோட தான் இருக்கிறேன், அவங்களுக்குமே வந்து ஹார்ட் அட்டாக்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ அவங்களுமே சரியான முறைக்கு கஷ்டமாங்கிற அவர் வந்து நாளாந்தம் வந்து கூலி வேலையில் தான் போகிறது. அதாவது ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு அப்படியான வேலையில் தான் போகிறது. அது வந்து வீட்டுக்கு வந்து பெருமளவு வந்து கொண்டு போ கொண்டு போயிடாமல் கிடக்கு மூன்று பொ பொம்பளை பிள்ளைகளோட இருக்கிற சின்ன கை குழந்தைகளோட. அப்போ அவங்க வந்து கதைச்சிருந்தாங்க, தம்பி எங்களோட வீட்டை நம்மளை வந்து பாருங்க, உங்களோட எங்களோட நிலைமை உங்களுக்கு தெரியுமெண்டு. ஓகே, அவங்களோட வந்து கதைக்கிறதுக்கு முதல்ல வந்து எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் வர நீங்கள் மறக்காம ச சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ ரெண்டு நாள் மூணு நாள் கிட்ட நிற்கிறோம் இங்கே தான். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் அவங்களோட வீடு. ஃபஸ்ட்டுக்கு வந்து நாங்கள் போவோமா. ஓகே, பார்த்தீங்கன்னா இதில் வந்து கொஞ்சம் தண்ணிகள் வந்து கூட நிற்கிது போல என்ன.
மழையில் இருந்தானே இருந்தாலும் பெரும்பாலும் பெரும்பாலும் வந்து யாழ்ப்பாணத்தை விட மழை கொஞ்சம் குறைவு தான் போல இருக்கு என்ன அப்படியே?
இல்லைப்பா, நல்ல நல்ல வந்து பேஞ்சிக்கிட்டு
ஆ ஆ ஆ ஓகே ஓகே. பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் அந்த அக்கா மெயினாக வந்து கதைச்ச அக்கா. அக்கா வணக்கம் அக்கா.
வணக்கம், என் பேர் வினோதினி.
என்ன பேர் அக்காவுக்கு? வினோதினி.
ம் ஓ, மூன்று பேரும் ரெண்டு பிள்ளை.
ஓகே, உங்களோட பிள்ளைகளா அந்த மூணு பேரும்? ஆ ஓகே, கொஞ்சம் முன்னுக்கு வாங்க, கொஞ்சம் முன்னுக்கு வாங்க.
வாங்க அம்மா
என்ன பேர் உங்களுக்கு? பேர் என்ன?
சொல்ல மாட்டாள், ஒரு வயசு.
ஒரு வயசா? ஓகே. பிள்ளைக்கு என்ன பேர்?
தஸ்மிதா.
தஸ்மிதா. பிள்ளைக்கு என்ன பேர்?
சொல்லுங்க மாமாவுக்கு பேர்.
என்ன பேர் பிள்ளைக்கு?
தாரணிக்கா சொல்லுங்க.
சரியா, ஓகே, இருக்கட்டும். அக்கா அக்கா என்ன நிலைமை இப்போ நீங்கள் வந்து இப்போ எங்களுக்கு கோல் இப்படி பண்ணினதுக்கு என்ன காரணம்? இப்போ நீங்கள் கஷ்டப்பட்டு சொன்னீங்களான்னு என்னத்துக்காண்டி அப்படி ஒரு நிலைமை சொன்னீங்க?
எங்களுக்கு வந்து சரியான கஷ்டம், சாப்பாடு கூடி சரியான கஷ்டம்.
ம்
மழை நேரங்களில் வேலையிலும் இல்லை.
ம்
இப்போ இந்த வீட்டில் வந்து அறவே இருக்க இயலாது, சிவரெல்லாம் உடைஞ்சி விழுகிற நிலைமையில இருக்குது.
ஆ ஆ ஓகே, இதுவும் கூட வீடு தானே?
அது வீடு தான் தற்காலிகமாக கட்டினது. அதுவும் சீட்டு இல்லை, தகரம் மட்டும்தான்.
ஆ ஆ
அதுவும் ஒழுக்கு, சரியான ஒழுக்கு.
ஆ ஆ
தரப்பால் தான் போட்டு பிள்ளைகளை வச்சு கொண்டு இருக்கோம். இந்த செவுரு உடைஞ்சி விழுகிற நிலைமையில அதில் போய் இருக்கிறோம்.
ஆ ஆ ஓகே. அவர் என்ன வேலை அக்கா செய்கிறார்?
அவர் ஒரு கூலி வேலை தான், ஆனால் தொடர்ந்து வேலை இல்லை, அப்பப்போ கிடைக்கிற வேலைக்கு போவார்.
கிடைக்கிற வேலையில் தான் போகிறது. எவ்வளோ வரும் அக்கா அவங்க சம்பளம் மாதிரி?
அவர் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா சம்பளம்.
சம்பளம் வரும். ஓகே.
அது வந்து இவளோட படிப்பு செலவுக்கே சரி போயிடும்.
படிப்பு சொல்கிறவருக்கு வேறு மாதிரி டெய்லி வந்து வருமா வேலை? இல்லை என்ன?
இல்லை, டெய்லியும் இல்லை.
ஓகே. அம்மா என்ன பேர் அம்மாவுக்கு?
என் பேர் மரிதா செல்வமணி.
ஆ ஆ கொஞ்சம் கிட்ட வாங்க. ம்
எனக்கு ஒரு தரம் இல்லை ஐயா, பார்க்குறதுக்கு எடுக்கிறக்கு.
ம் நீங்களா யார் இவங்களுக்கு ஃபஸ்ட்டுக்கு?
இவா தங்கச்சிட மகள், ஒன்றை விட்ட தங்கச்சிட மகள்.
ஒன்றை விட்டு தங்கச்சிட்ட வாங்க. இப்போ நீங்கள் எங்கே இருக்கிறீங்க?
ஓ, எனக்கு ஏதோ இந்த வீட்டில் இருக்கிறேன்.
இந்த வீட்டில் இருக்கிறீங்க? ஆ ஆ
ஒரு தரம் இல்லாதனால எனக்கு ஹார்ட் அட்டாக்னு சொல்லிட்டாங்க. இப்போ ரெண்டு வருஷம் ஆச்சு.
ஆ ஆ
ரெண்டாவது டைம் வந்துட்டு போன மாதம் இந்த கை முறிஞ்சனால வேலை வெட்டிக்கும் போகலாது.
ம் அம்மா அந்த கையை இருக்கும் நம்மளை காட்டுவாங்க. கை வந்து முறிஞ்சது. என்ன அம்மா முறிஞ்சது கை?
விழுந்து தலை சுத்து வந்து விழுந்து முறிஞ்சது.
ஆ ஓகே ஓகே. பிள்ளை கொஞ்சம் அழுகிறா, நிப்பாட்டே இல்லை. டேய் சத்தம்.
இந்த கையும் முறிஞ்சிட்டுது,
வேறு கொண்டு போனா
ஆ ஆ ம்
வேலைக்கு போகலாது. நான் வீட்டு வேலை அங்கே போய் இருந்து சாப்பிட்டேன்னா இப்போ துப்புரவாக அறவே யாருமே இருந்தாலும் ஒரு தரமே பார்க்குறது எடுக்கிறது கிடையாது.
ஓகே. இப்போ ஹார்ட் அட்டாக் வந்து இந்த மூன்று அந்த அட்டாக் வரும் இல்லை, அது வந்து எத்தனை உங்களுக்கு?
ஓ, ரெண்டு வந்துட்டுது.
இப்போ ரெண்டு ரெண்டு வந்துட்டு.
போன மாதம் வந்ததோட ரெண்டு.
ஆ ஆ ஓகே. கிளினிக் காப்பி எல்லாம் இருக்குதா?
கிளினிக் கோப்பி எல்லாம் இந்த எல்லாம் இருக்குது ஐயா.
ஓகே.
மூவாயிரத்து அஞ்சூறுரூவா வேணும் இந்த மெடிக்கல் செக் பண்ணி கொடுக்க. அதுகளே ஒன்றும் நான் இன்னும் செக் பண்ணவே இல்லை.
ஆ ஆ இது எங்கே எங்கே எந்த ஹாஸ்பிட்டல்?
ஏன்னா வவுனியா யாழ்ப்பாணத்தில் தான் எக்கோ பண்ணணுமா, அதுக்கு யாழ்ப்பாணம் போகணுமா, அதுக்கு எனக்கு வசதி இல்லையா.
யாழ்ப்பாணமா? வவுனியா? ஓகே. ஆ ஆ இப்போ யாழ்ப்பாணம் போகிற போய் நான் எக்கோ பண்ணுறதா?
ஓ, காசோ அதுக்கு எவ்வளோன்னு சொல்லலை.
அதுக்கு காசா எக்கோ பண்ணுறது எவ்வளோவா?
நீ இதை டேட்டை கொண்டு கொடுத்தா தான் சொல்லுவாங்க.
ஆ ஆ
இதுக்கு மூவாயிரத்து அஞ்சூறுரூவா வேணும், நீ போகிற வார செலவு எல்லாமே.
சரி.
அதனால இதுவும் நான் ரிப்போர்ட்டும் எடுக்கலை, ஒன்றுமே இல்லாமல் சரியான போட உடுப்பு இல்லாத காரணம் ஐயா.
ஆ ஆ
சொந்தன்றதுக்கு யாருமே இருந்து பார்க்க எடுக்க யாருமே கிடையாது. இவர் செத்து போய் இப்போ முப்பது முப்பத்தெட்டு வருஷம் ஆகுது.
முப்பத்தெட்டு வருஷமாக இருக்கும்.
ஓ, வேற ஒரு மனுஷியை எடுத்துகிட்டு போய் செத்தவர் இந்தியாவில்.
ஆ இந்தியாவில் இருந்தார்.
இங்கே
ஓகே.
அப்போ நான் அப்படியே கை கால் நல்லா
என்ன வேலைக்கு இப்போ அப்போ உங்களுக்கு இப்போ நாலாந்து மாதிரி சாப்பாடு உங்களுக்கு என்ன செய்கிற நீங்கள்?
சாப்பாடுகளுக்கு ஐயா இதுகளுக்கு கிடைக்கிற சாப்பாட்டில் தான் சாப்பிட்றது.
இவங்க தருவாங்களா சாப்பாடு? ஆ ஓகே.
ஓ இப்போ ஒரு மூன்று கிழமைக்கு முன்னுக்கு ஐயா மூன்று நாலு நாள் நாங்கள் சாப்பாடே இல்லாமல் அந்த வீட்டுக்குள்ளே இருந்தோம்.
ஆ ஆ ஏன் என்னத்துக்காண்டி மழையில்?
இன்றைக்கு கூட ஐயா மழை வேலை இல்லை. இன்றைக்கு கூட ஐயா காலையில் நேற்று நீங்கள் வரைக்கல இங்கே எங்களுக்கு ஒன்றும் இல்லை.
ம் ம்
அப்புறம் ஒரு கிலோ மா தம்பி வந்து சம்பளம் கொடுக்கல, வந்து ஒரு கிலோ மா வாங்கி அதை கரைச்சி தான் வச்சு நேற்று இரவும் சாப்பிட்டு இப்போயும் சாப்பிட. அதனால தான் அந்த மருந்துகள் அதுகள் குடிக்கிறதுக்கு இல்லை தானே.
ஆ ஓகே.
எனக்கு துப்புரவாக இயலாது ஐயா எலும்பி இருக்க வைக்க.
ஓகே, நாங்கள் அவங்களோட கதை இப்போ ஓகே உண்மைதான். இப்போ நீங்கள் இப்போ ஹாஸ்பிட்டல் போகிறது கூட செலவுல கொண்டு வருவாம் இல்லை.
ஒரு அஞ்சு காசு இல்லை ஐயா என்கிட்ட. நான் யார்கிட்ட போய் கேட்டேன், யார் தர்றது? அந்த ஆயிரத்தி அஞ்சூறுவாயில் தான் சாப்பாடு செலவு.
ஆ அவங்களும் பார்க்குறோம், உங்களை தான் பா அவங்களும் பார்க்குறோம் அவங்களோட செலவுல.
அதுகள்கிட்ட தானே சாப்பாடு எனக்கு.
ஆ ஓகே, அவங்கள மெயினாக கதை இப்போ அக்கா அக்கா இப்போ நாலாந்தம் வந்து இப்போ உங்களுக்கு செலவுகளுக்குன்ட்டு இப்போ என்னென்னு சொல்கிறேன், இன்றைக்கு என்ன காலமாக சாப்பிட்டீங்களா? இப்போ
இன்றைக்கு காலமாக நைட் சுட்டது தோசை சாப்பிட்டேன்.
தோசை நைட்டு சுட்டதை சாப்பிட்டீங்க. என் காலமாக சமைக்க என்ன மாதிரி
காசு இல்லை நண்டே, மதியத்துக்கே ஒன்றுமே இல்லை.
மதியத்துக்கு ஒரு ரூபாமே இல்லையா?
ஒன்றுமே இல்லை ஐயா.
அப்போ என்ன செய்ய போகிறீங்களா? பிள்ளைகள் மூன்று பொம்பளை பிள்ளைகள் இருக்குது, மூணு பொம்பளை பிள்ளைகள் தானே? என்ன செய்ய போகிறீங்களா அப்போ சாப்பாட்டுக்கு?
தெரியலை
அவருக்கு தெரியுமா அப்போ சாப்பிடாம இருக்க போகிறீங்களான்ட்டு?
அவருக்கு தெரியும். தெரிஞ்சு என்ன செய்கிறது?
ஆ ஒன்றுமே செய்யல. இப்போ என்ன நீங்கள் சும்மா ஏதாச்சும் வேலையில் ஏதாச்சும் செய் செய்கிற நீங்கள் எதுலையாக்கா?
நான் இதில் கடை செஞ்சேன் நானண்ணா. அந்த ஒரு அதில் கடை சின்ன ச கடை ஒன்று செஞ்சேண்ணா. அதில் போதிய போதிய அளவு சாமான் இல்லை.
ஆ உங்களோட அந்த சைட்டு. ஆ போ. ஆ ஆ
அதோட ஒழுக்கு காரணமாக சாமான்லாம் நனைஞ்சு அதானனால அந்த கடையை செஞ்சால் தான் சாமான் போட்டு செய்யலும்.
ஆ கடையில் நாங்கள் சைட்டில் இருக்குதாங்களே கடை ஒன்று இருக்குது.
ஓ அங்கால கடை தான் திறந்திருந்தேன்.
அதுக்கு அமௌண்ட் எவ்வளோ வேணும்?
ஆ ஓ காசு அது எப்படியும் ரெண்டு லட்சம் ரூபா அப்படி வேணும் சாமான் போடுறதாண்ட சாதாரணமாக போடுறேன்டா.
என்ன எவ்வளோ வேணுமாக்கா அதுக்கு? கடை சாமான் போடுறோம்.
நான் கடன் வாங்கி தான் அதை செஞ்சேண்ணா.
கிட்ட வாங்க, கிட்ட வாங்க பிள்ளை. ஆ ஆ
லோன் மாதிரி போட்டு அதை செஞ்சேன். அதுவும் போதிய அளவு சாமான் எடுக்க
ம் தங்கச்சி இங்கே
இங்கே வா சாரு ஓடியா.
இல்லை.
ஆ ஆ
அதனால தான் கடையை விட்டுட்டேன்.
கடையை விட்டு நீங்கள் அது மாதிரி கடை நீங்கள் போட்டிருந்தீங்க என்ன?
ஓ
அதுலேயும் கடன் ஐயா, அந்த கடன் வாங்கினது கட்டக்கூட இயலாமல்.
ஆ ஆ
அம்மா நேற்று நீங்கள் வந்துட்டு போக முன்னுக்கு தானே ஐயா வந்து கண்ட வாக்கில் பிடிச்சி பேசிட்டு போனது. என்ன செய்கிறது? இங்கே கடை போட்டால் ஆட்களுக்கு கடன் கொடுத்து தான்.
எவ்வளோ கடன் அது?
அது இப்போ கொடுக்க வேண்டிய காசு ஒன்றரை லட்சம் ரூபாட்ட இருக்கு ஐயா. ஒரு மூன்று நாலு பேருக்கு கொடுக்கணும்.
ஆ
அப்போ அந்த பொடியன் வேலை செய்யல ஆயிரம் ரூபா எடுத்து அதில் ஒரு ஆளுக்கு கொடுத்துப்புட்டு அஞ்சூறுரூவா தான் எடுக்கிறது எங்களுக்கு. அதுவும் தம்பிக்கு முந்நூறுரூவா வேணும் பஸ்ஸு காசு போய் வர காசு.
ஆ பஸ்ஸுலையா போய் வார வர வேறு?
ஓ கடைசி பஸ்ஸில் முதல் பஸ்ஸில் போவோம், அப்புறம் கடைசி பஸ்ஸுக்கு வரும்.
ஆ ஆ
சில நேரத்தில் வவுனியாலேருந்து வர இல்லாமல் நடந்து தான் வரும் வீட்டை.
ஆ அப்படியா?
ஓ அப்படி யார்கிட்ட ஐயா சொ இருக்குது உதவி செஞ்சு எங்களை பார்க்குற மாதிரி யாருமே கிடையாது. இந்த இன்றைக்கு காலையில் இந்த புள்ள கத்துன அழுதுகிட்டு கிடக்குது, தனக்கு என்னவாச்சும் வாங்கி தாங்கன்ட்டு.
ஆ காலமாக இப்போ காலமாக சாப்பிட்டது தோசை தானே வீட்டில் சாப்பிட வேணுமா?
ஓ
இப்போ மத்தியானத்துக்கு வந்து பிள்ளைகள் இப்போ அழப்படணுமேக்கா?
மத்தியம் அழுவாங்க, பிஸ்கெட் கேட்டு அழுவாங்க.
அழுவாங்க தேதனி அதை
ஒன்றும் இல்லை, தேத்தண்ணி ஊற்றி குடிச்சிட்டு பேசாமல் இருப்போம். திரும்ப அவர் பின்னரம் வந்த பிறகு எதுவும் கொண்டு வந்து அதை வச்சு சமைப்போம்.
ஆ
கடன் வாங்கவும் விருப்பம் இல்லைண்ணா. கடையில் கடன் வாங்க விருப்பம் இல்லை.
நாங்கள் வாங்குறது இல்லை யார்கிட்டையும்.
அதனால்
அப்புறம் ஆ ஓகே, அப்போ சாப்பாடு கூட இப்போ இல்லாமல் இருக்க போகிறீங்க. அப்புறம் இப்போ அவர் கூட சாப்பாடு இப்போ மதியம் வந்து இப்போ வேலை காசு கொடுக்காட்டி என்ன மாதிரி
அவர் வந்து வேலை காசு கொடுக்கலாட்டி தேத்தண்ணியை குடிச்சிட்டு படுத்துருவோம்.
எத்தனை நாள் அப்படி தேத்தனி குடிச்சிட்டு இருக்கிற நீங்களா? அப்படி சாப்பிடாமலாம் இருக்கிற நீங்களா?
இருக்கிறோம். அது பிள்ளைகளுக்கும் பழகிட்டு
பழைய பழைய அப்படி பழகி போட்டு.
வடை கொண்டாடுவேன் சில நேரத்தில்.
பேசாமல்
அந்த வடையை இந்த பிள்ளைகள் கடையில் இருக்கிற வடை இருக்குது தானே, அதை கொண்டுட்டு வரும்.
ஆ ஆ ஆ
அதை இந்த பிள்ளைகளுக்கு ஆளுக்கு ஒன்று தேத்தண்ணி ஊற்றி கொடுத்தா அதுகள் அழுதுட்டு தின்னுட்டு படுத்துடும். இது சண்டைக்கு வரும். நான் எனக்கு சாப்பாடு விடிய காலையில் பள்ளிக்கூடத்துக்கு ஒன்றும் செஞ்சு கொடுக்காட்டி அதுக்கு வேறு அழுவா எனக்கு சாப்பாடு.
பள்ளிக்கூடத்துக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்காம தான் போவார். போயிட்டு அங்கே ஸ்கூலில் கொடுக்குற சாப்பாடை சாப்பிட்டு தங்கச்சிமாருக்கு கொண்டு வந்து கொடுப்பார். அது சாப்பிட
ஆ ஆள் கொண்டு வந்து தருவா. அப்படின்னா நீங்கள் சாப்பிடாதான் இருக்கிற நீங்கள். அப்படி
நாங்கள் சாப்பிடாம தேத்தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு இருப்போம்.
அம்மாக்களுக்கு தெரியுமா? எத்தனை வயசு அக்கா உங்களுக்கு இப்போ?
எனக்கு இருபத்தேழு வயது.
இருபத்தேழு வயசு. எத்தனை வயசில் கல்யாணம் கட்டினீங்களாக்கா?
இருபத்தொரு வயது.
இருபத்தொரு வயசில் கல்யாணம் கட்டினீங்க. ஓகே, லவ் பண்ணியா கட்டினீங்க?
இல்லை, வீட்டால் பேசி தான் வச்சோம்.
வீட்டால் பேசி தான் கட்டினது. ஓகே, அப்படின்னா கொஞ்சம் காசு உள்ளதோலெல்லாம் தந்திருப்பாங்களே
இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. அம்மாவும் சரியான கஷ்டத்தில் தான் கல்யாணம் முடித்தது.
கல்யாணம் கண்ணு முடிச்சது. ஓகே,
அம்மாவும் சரியான கடன். இப்போ வரைக்கும் அம்மாவுக்கு ஒம்பது லட்சம் ரூபாய்க்கிட்ட வெளியே கடன் இருக்குது. இப்போ உழைச்சி உழைச்சி அந்த கடனை தான் கட்டுறாங்களோ ஒழிய அவாக்கும் சரியான வருத்தம், முட்டி வருத்தம், நடக்க இயலாது, மாடியிலேருந்து கீழே விழுந்து சரியான வருத்தத்தில் கிடந்தா
கடன் இருக்கு. ஆ ஆ
வீட்டு இங்கேயே கொழும்புல வேலைக்கு வீட்டுக்கு போகிறது ஐயா.
என்ன செய்யண்டு வீட்டை செய்கிறா.
இப்போ இங்கே வவுனியாவில் ஒரு இடத்துல ஒரு வீட்டில் வேலை செய்கிறா.
இப்படி நிலைமை எப்படி நீங்கள் நினைச்சினீங்களா? அப்படி நிலைமை வர மாட்டேன் உங்களுக்கு
நான் மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு தான் நினச்சேன் ஒழிய எனக்கு இப்படி ஒரு நிலைமை வரும்னு நினைக்கல,
கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை நீங்கள்.
எதிர்பார்க்கவே இல்லை.
இந்த நேரம் ஐயா நான் வெளிநாட்டில் உழைச்சேன். இந்த பிள்ளைகள் நல்லா சாப்பிட்டு நிம்மதியாக நான் சவுதியில் இருபத்தி ரெண்டு வருஷம் இருந்தேன் ஐயா.
எந்த நாடு போனீங்களாம்மா? ம்
இருந்தேன். அந்த நேரம் நல்லா சாப்பிடு, இதெல்லாம் வேறு யாரும் எனக்கு இல்லை தானே, எனக்குன்னு ஒரு தரம் இல்லை. இதெல்லாம் கொடுத்து பார்த்து நல்லா இருந்தோம். சகோதரங்கள் தம்பிமார் ரெண்டு பேர் இருந்தாங்க. எல்லாருக்கும் கொடுத்து பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் கொடுத்து பார்த்தேன். இப்போ நாங்கள் கிடக்கிற எங்களை பார்க்க யாருமே கிடையாது. பட்டினி கிடந்தாலும் இந்த வீட்டுக்குள்ளேயே கிடக்கிறது, யாரும் வந்து என்ன ஏதுன்னு கேட்க கூட நாதி கிடையாது. அப்படி இருந்து நாங்கள் எங்களை சின்ன தம்பிக்கு பெரிய தம்பிக்கு நான் போன இடத்துக்கு கேட்டேன், எனக்கு இப்படி ஆஸ்பத்திரிக்கு போக கஷ்டமாக இருக்குது, காசு எதுவும் கொடுத்து உதவி செய் தம்பின்ட்டு. நாங்கள் கிடக்கிற எல்லாம் ஒன்று எங்கே பார்க்குறது, முதியோர் இல்லத்தில் எங்கேயாச்சும் போயிருன்னு சொல்லிட்டாங்க.
சரி, அப்படிலாம் காய்ச்சாங்களா?
ஆஸ்பத்திரியில் போயிருந்தால் இருபது இருபத்தஞ்சி நாள் கிடப்பேன் ஐயா. அப்போ இந்த பொடியும் வேலையால் வந்தாங்க. நான் பார்த்துன்னு இந்த பிள்ளைக்கு வரையில அது பிள்ளைகளை கொண்டுட்டு
ஆனால் உங்களோட அவர் நல்ல ஒரு நல்ல ஒரு ஆள் போல இருக்கு. என்ன அவங்களையும் வந்து பார்க்குறாங்களே இவங்கள இருக்கு என்ன இப்போ யோசிப்பாங்க. ஒரு ஆயிரத்தஞ்சூறுவா சம்பளம் வந்து அந்த அண்ணா உழைச்சி அவங்களோட சொண்டோட சித்தி சித்தியா சித்தி முறை என்ன பெரியம்மா பெரியம்மா வந்து அவங்களையுமே தங்களோட ஒரு தாயாக நினச்சி பார்க்குறாரு அந்த அண்ணாவுமே.
பெரியம்மா
அதாவது கூலி வேலைகளுக்கு போய்த்தான், அதாவது நடந்து போகிற கூட சைக்கிளையா போகிறது,
இல்லை, பஸ்ஸில் போயிட்டு
என்னென்னு சொல்கிறது, தொழிலுக்கு போகிற கூட சைக்கிள் இல்லை. இப்போ இங்கே சிதம்பரபுரத்துலேருந்து வவுனியாவுக்கு போகிறோன்னா பதிமூணு பதிமூன்று கிலோமீட்டர் போல் இருக்கு.
பதினேழு கிலோமீட்டர்
பதிமூணு கிலோமீட்டர்.
பதிமூணு கிலோமீட்டர் வந்து நடந்து தான் போகணுமா இல்லாட்டி சில நேரத்தில். இப்போ நல்ல சாப்பாடு சாப்பிட்டு எத்தனை நாளாக்கா நீங்கள் எல்லாம்?
நாங்கள் இறைச்சி மீன் சாப்பிட்டோன்னா ஞாபகம் இல்லை உண்மையாலுமே.
நக்கே இல்லையா.
என்ன உண்மையாவா?
இது உண்மையாலுமே
என்ன இறைச்சி மீனுவலா?
கடை மாதிரி எங்கே மீன் வாங்குறது
சம்பள பிணைஞ்சி சாப்பிட்டு சோறாக்கி சம்பள பிணைஞ்சி சாப்பிட்டு இருப்போம்.
அப்புறம் கூட வரும். இப்போ கடைசியாக வந்து இறைச்சியல் மீனுவல் சாப்பிட்டேன்டா இப்போ
தீபாவளிக்கு சாப்பிட்டோம் போல்.
இப்போ ஏன் ஐம்பது ரூபா சம்பல் பாக்கெட்டு வாங்கின்னு வந்து நேற்று அதில் கொஞ்சம் கொஞ்சம் கொட்டி சாப்பிட்டு இந்த இப்போ இந்த பாருங்க எடுத்து நான் வேணா எடுத்து காட்டுறேன். இப்போயே அந்த பிள்ளைய நானும் ஆளுக்கு ஒரு தோசையை சாப்பிட்டு அதில் கொட்டி தின்னுட்டு வெறும் தேத்தண்ணி ஊற்றி குடிச்சு.
இல்லைக்கா, தீபாவளிக்கு சாப்பிட்ட சாப்பாடு தானே.
தீபாவளிக்கு அதுவும் அரை கிலோ இறைச்சி இவள் கத்துறாள்னு சொல்லி வாங்கி கொடுத்தேன்.
இதுகளுக்கு முதல் நல்லா இருக்கையில வாங்கி கொடுக்குறது தானே ஐயா. இப்போ சிக்கன் வாங்கித்தா சிக்கன் வாங்கி தானே ஒரே சண்டை. கால் வாங்கி ரெண்டு பேருக்கும் பொரிச்சு கொடுக்கணும். இப்போ அது ஒரே சண்டை அந்த பிள்ளைகள்.
இறைச்சி சாப்பிட ஆசையா? இறைச்சி சாப்பிட ம் இறைச்சி சாப்பிட என்ன உங்களுக்கு பிடிக்கும்?
சொல்லுங்க மாமாவுக்கு.
இறைச்சியோ மீனோ என்ன பிடிக்கும் சாப்பிட?
கதைங்க எப்படி இருக்கக்கூடாது கதைங்க.
ம் சொல்லுங்கள், பிரச்சனை இல்லை. அண்ணாக்கு சொல்லுங்கள், அண்ணா சொல்லுங்க, அண்ணா அண்ணா சொல்லுங்க, என்ன பிடிக்கும் பிள்ளைக்கு?
சிக்கன் சாப்பிட்டா
சிக்கன் சாப்பிட ஆசையா, விருப்பமா? இப்போ எப்போ சாப்பிட்றீங்க சிக்கன் கடைசியா? ம்
சொல்லுங்க. தீபாவளிக்கு வாங்கி தந்தாங்க.
தீபாவளிக்கா சாப்பிட்றீங்க? தீபாவளிக்கு தான் சாப்பிட்ற நீங்கள்.
அதுலேயும் இன்னும் நூறுரூவா கடன் கொடுக்கறதுக்கு அந்த இதில் கோழி விற்கிற ஒரு மனுஷி அவட்ட அதில் இன்னும் நூறுரூவா கடன் கொடுக்கறது.
ஆ ஆ இப்போ மூன்று பிள்ளைகளையும் வந்து இப்போ மதிய சாப்பாடு கூட இல்லாமல் இருக்கிறீங்களே. இப்போ தேத்தண்ணி தான் மூன்று நேரமும் தேத்தண்ணி குடித்து பழகிட்டுன்னு சொல்லி போடுங்க இருபத்தி ஒரு வயசில்.
அதுக்கும் சீனி இல்லைன்னா வெறும் தேத்தண்ணி தான் குடிக்கணும்.
அதுவும் பெரும் தேத்தண்ணி தான். நான் எல்லாம் சும்மா நார்மலாக வேறு யாக்கண்ட வீடியோவில் வந்து கேள்விப்பட்டேன். இது வரைக்கும் நான் அடுத்த இப்போ யாழ்ப்பாண பக்கம் பண்ணாலும் ஒரு சிலர் ரெண்டு பேர் தான் அப்படி அப்படியான டீப்பாக இருந்திருக்காங்க. ஆனால் வீடு கூட சரியான முறைக்கு ஒழுக்குனாக்கா ஃபுல்லாக வந்து ஒழுக்குண்ணா வீடெல்லாம்
அவளுக்கு வீடு உடைஞ்சி செவுரு உடைஞ்சி போய்
அங்கே பாரு வெடிச்சு அப்படியே பிளந்துட்டு சுவர் பாருங்க. அந்த
சுவரெல்லாம் உடைஞ்சிட்டாக்கா. பார்ப்போம் வாங்க உள்ள இருக்கா போயிட்டு உள்ளே போகிறோமாக்கா இருக்கா?
ஓ
ம்
இந்த இந்த அங்கே உள்ளுக்கு பாருங்க.
ஆ ஆ
அந்த அந்த சுவர் நேராக கீழே வரையும் பிளந்துட்டுது.
ஆட்டோ கொஞ்சம் நீட்டாக காட்டு. கையை அப்படி இப்படி வச்சு ரெண்டு கை ரெண்டு கையும் இருக்கா அப்படி. ஆ ஆ இதெல்லாம் பிளந்துருக்குன்னு.
இந்த இது பாரு அப்படியே உள்ளுக்கு போயிருச்சு. இந்த ரெண்டு
ம் ம் வீடு வழியே கொஞ்சம் பயம் போல இருக்குல்ல, சரிஞ்சு கிரிஞ்செல்லாம் இருக்குன்னு எப்போ விழுதோ தெரியாமல் இருக்குன்னு.
பயம் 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 ஐயா பயம். மழை பெஞ்சா அங்கே ஒழுகும். இந்த பிள்ளையில வச்சுக்கிட்டு நைட்டுக்கு இந்த ரவுண்டுக்குள்ளே மட்டும்தான் உட்காந்துருப்போம் இரவையில்.
ம் ம் பார்த்தீங்கன்னா அக்காவுக்கு வந்து ஒரு வாழ்வாதாரம் மாதிரி இருந்தாலும் சும்மா நார்மலாக வந்து கடையை வந்து நடத்தினவங்களாம் இப்போ கொஞ்சம் அந்த கடன் பிரச்சனையால் அந்த கடனை கடை நடத்தாமல் இருக்கிறீங்களே. இப்போ கடை வந்து போடுறேன்டா இப்போ நார்மலாக வந்து இப்போ ஒரு லட்சம் அப்படிக்குள்ளே போட்டு தந்தாலும் ஓகே அவங்களுக்கு
எனக்கு எந்த அளவு போட்டு தந்தால் ஓகே, நான் அதை வச்சு நான் செஞ்சு கொள்ளுவேன்.
இயன்ற அளவு போட்டு தந்தால். இப்போ கடையில் இருக்க பார்ப்போமாக்கா நார்மலாக இருக்கா?
ஓகே.
வாங்க. முதல் வந்து அக்கா வந்து நடத்தினவா கொஞ்சம் விளக்கங்கள் விளங்குதானே அவங்களுக்கு எப்படி இதுண்டு. எதக்கா எங்கால சைடில் நடக்கு?
இந்த இதுக்கான
முன்னுக்கு வாசலப்பா இது விற்கிறது.
ஆ ஆ இதுதான் கடையாக வச்சுருந்தீங்களா?
ஓ நான் ஓ
இதான் இதுதான் உங்களோட வீடு என்ன? ஒரு பெட் மட்டும்தான் இருக்குது இங்கே சைடில், மற்றது இதை தான் கடையாக வச்சுருந்தீங்களா?
ஓ
சரி சரி. இல்லை மற்றது இதை தான் கடையாக வச்சுருந்தீங்களா?
ஓ.
சரி சரி ஓகே.
முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரோட் சைட் தான். அந்த கடைன்ற ஒரு செட்டப்லாம் இருக்குது. அவங்க அந்த மெயினாக வந்து பார்த்தா தெரியும். இது கடை தான். இது முதல்ல வந்து கடையாக நடத்தினபடியாக கடையாக இப்படி தான் நார்மலாக இருக்குண்ணா அப்படி.
ஆ கட்டி இருக்கு.
ஆ ஆ இது கதவு இல்லைன்னு சொல்ல ஒர்க் பண்ண எங்களை பா இங்கே காட்ட வருக்கா.
ஓ கடை
இங்கே பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து ரோட் சைட். அப்போ இங்கே வந்து கடையாக வச்சுருந்தவங்க. ஓகே, மெயினாக வந்து நாங்கள் பார்ப்போம், உங்களுக்கு ஒரு கதைச்சி போட்டு நாங்கள் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா அக்கா கடையை நாங்கள் நார்மலாக வந்து காட்டியிருப்போம். அக்கா இப்போ நார்மலாக வந்து கடை போட்டு தந்தால் உங்களுக்கு ஓகேயாக இருக்குமாக்கா?
ஓகே, நான் என் கடையை செஞ்சு கொண்டே பிள்ளைகளையும் ஸ்கூல் ஏற்றி இறக்கி பிள்ளைகளை பார்த்துக்கொள்ள எனக்கு லேசாக இருக்கும்.
ம் பார்த்துக்கொள்ள லேசாக இருக்கும். நான் அவங்களோட உதவி இப்போ அவர் உழைக்கிறதும் கொஞ்சம் மிச்சமாக இருக்குமா?
நான் வே இல்லை இல்லை அப்படியெல்லாம் இல்லை.
குடிக்கிறவரா அவர்? குடிக்கிறே இல்லை, குடிக்கிறே இல்லைனாக்கா?
குடிக்க மாட்டோம்.
குடிக்கிறே இல்லையா?
அப்படி இல்லைன்னா நாங்கள் இப்படி வாழ இல்லாத.
இல்லை, உண்மையிலேயே வந்து நீங்கள் அவரை வந்து பாராட்டணும். உங்களோட அவங்கள போய் வாழ்நாளில் நீங்கள் மறக்கக்கூடாது. மற்ற ரெண்டு பேர் யாரை கேட்டு நீங்கள் இது வரைக்கும் ஒன்றும் உதவி செய்ய மாட்டேன்னு சொன்னீங்கன்னா அந்த முதியோர் இல்லத்துக்கு சேர்க்க சொன்னீங்கன்னா
கூட பிறந்த சகோதரன் ஐயா என்னைய முதியோர் இல்லத்துக்கு போக சொல்லிச்சு.
ம் ம்
ஆனால் அந்த பொடியன் அப்படி இல்லை, ஏதோ தாங்க குடிக்கிற கஞ்சியில் குடிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கு.
இது பார்த்து தர்றது அதான்.
ஆனால் ஆஸ்பத்திரி அங்கே போக வசதி பத்தாது, எனக்கும் கேட்குறது இது இல்லை, அழகு இல்லை.
ஆ
அதனால் நேற்றெல்லாம் ஐயா காசே கொண்டு வரல, க தரலை, அவங்க விட்டுட்டு வந்துடுச்சு.
ஆ ஆ
அரை நேரம் தான் வேலையாக. அப்போ நாங்கள் வீட்டில் கஷ்டம். அந்த பொடி என்ன நான் என்னென்னு ஐயா ஆசிரியர் போ எனக்கு மூவாயிரம் தான் ரெண்டாயிரம் தான்னு கேட்குறேலும் அதனால இருக்கிறேன்.
உதவி செய்வார் சார்.
இதுகள் தான் வச்சு
நீங்களும் வந்து கை குழந்தையோட இருக்கிறீங்களாக்கா, பிரச்சனை இல்லை. இப்போ நார்மலாக வந்து இப்போ இப்போ பாட்டுக்கு இப்போ என்னென்னு சொல்கிறது, இந்த பிள்ளைய வந்து ஆசைப்பட்டவங்களானே இன்றைக்கு நான் ஒரு இறைச்சி வாங்கி ஒரு கறி வந்து சமைச்சு கொடுங்கோ. உங்களோட கையிலே கிடக்கு எவ்வளோ இருக்குன்னு பாருங்க,
ஏழாயிரம் ரூபா.
எவ்வளோ ஆயிரம் இருக்குதா? இது வந்து தந்ததாருன்னு பார்த்தீங்கன்னா பாஸ்கரன் அங்கிள் அவங்க வந்து ஜேர்மனில் இருக்கிறாங்களா, ப்ளஸ் நாற்பத்தொம்பது ஜேர்மனில் இருக்கிறாங்க. அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு. அவங்கள என்ன சொல்ல விரும்புகிறீங்களாக்கா?
அவங்களுக்கு வந்து நன்றி சொல்கிறேன் நான். உண்மையாலுமே இன்றைக்கு அவங்க இந்த காசு இல்லாட்டி நாங்கள் சமைச்சிருக்க மாட்டோம். அவங்களுக்கு உண்மையாலுமே நான் நன்றி சொல்கிறேன்.
அம்மா என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இப்போ நாங்கள் சாப்பாடுக்கெல்லாம் இன்றைக்கு இல்லை ஐயா. அப்படி கஷ்டப்படையில் இப்படி உதவி செஞ்ச அவங்களுக்கு கோடான கோடி நன்றி ஐயா. எங்களுக்கு இந்த இதுக்கு அவங்க பிறந்த நாள் நன்றி ஐயா, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அவங்க பிறந்த நாளை முன்னிட்டு தான் தந்திருக்கிறாங்க அவங்க. ம்
அவங்க எவ்வளோ கூடிய அளவுக்கு கடவுள் அவங்கள ஆண்டவர் நல்லா வச்சுருக்கோன்னு ஆசைப்பட்றேன்.
ஓகே, நல்ல விஷயம். மேலே எவ்வளோ ட்ரைவ் பண்ணுறோமோ அவ்வளோ நாங்கள் கதை உண்மையிலேயே பார்க்குற நீங்கள் வந்து மறக்காம அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ண செய்தால் கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். ஓகே, இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இதோட எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.